என் பெயர் மேகலா. நாங்கள் 7 சகோதரிகள். எங்கள் வீட்டின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. என் தாய் மிகவும் சாமர்த்தியசாலி மற்றும் சமாளிக்கும் பெண்மணி. எங்கள் அப்பா இந்த உலகத்தை விட்டு நீங்கிவிட்டார். இப்போது நாங்கள் முற்றிலும் தனியாக விடப்பட்டு அனாதைகளானோம். இப்போது சாப்பாட்டிற்கு கையேந்துவதை தவிர வேறு வழி இல்லை. நாங்கள் படித்தவர்களும் இல்லை. இளம் பெண்களை யாரும் தங்கள் வீட்டில் வேலைக்கு அமர்த்தவும் மாட்டார்கள். இங்கு எல்லோரும் ஏழைகளே வசித்தனர். அப்புறம் எங்கள் அம்மாவின் சமாளிக்கும் அதே மனநிலை எங்களுக்கும் வந்தது. தெரிந்தவர்களிடம் கேட்டு சாப்பாடு கிடைக்கும் போது ஏன் கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டும்? உணவுக்காக கேட்டு வாங்கி சாப்பிட்டோம். ஆனால் யாரும் வீட்டு உரிமையாளருக்கு என்ன பதில் சொல்வது என்று யோசிக்கவில்லை. ஏனெனில் 3 மாத வாடகை கொடுக்காத போது அவர் எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டார். நான் இப்போது இங்கு உட்கார்ந்திருக்கிறேன், வாடகையை வாங்கி கொண்டுதான் போவேன் என்றார். இந்த வீட்டில் எந்த ஆணும் இல்லை என்று கூட அவருக்கு வெட்கம் வரவில்லை. எங்கள் தந்தைக்காக அவர் எந்த முன்பணமும் இல்லாமல் எங்களுக்கு இந்த வீட்டை கொடுத்தது உண்மைதான். ஏனென்றால் அவர் எங்கள் தந்தையை அறிந்திருந்தார். அவர் எங்களுக்கு எவ்வளவு கண்ணியம் காட்ட வேண்டுமோ அதை ஏற்கனவே காட்டிவிட்டார். இனிமேல் அவரால் அதற்கு மேல் கண்ணியம் காட்ட முடியாது. ஆனால் அவர் கண்ணியம் காட்டவில்லை என்றால் அசிங்கமாக நடந்து கொள்வார் என்று எங்களுக்கு தெரியாது. என் அம்மா, நீங்கள் எங்கள் வீட்டை பார்க்கலாம். எங்களிடம் ஏதாவது இருந்தால், ஏதாவது கிடைத்தால் எடுத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் எதுவுமே இல்லை. என் மகள்களை தவிர என்னிடம் எதுவுமே இல்லை என்றார். அவர் யோசனையில் ஆழ்ந்தார். உங்கள் நிலைமை உண்மையில் மோசமாகத்தான் இருக்கிறது என்றார். அவர் எங்கள் பேச்சை புரிந்து கொண்டார் என்று நினைத்தோம். ஆனால் நீங்கள் சரியாக சொன்னீர்கள். மகள்களை தவிர உங்களிடம் எதுவும் இல்லை. நீங்கள் கொடுக்காத 3 மாத வாடகையை நான் மன்னிக்கிறேன். ஆனால் அடுத்த மாதம் வாடகை கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் உங்கள் ஒரு மகளை எனக்கு கொடுக்க வேண்டும். நான் அவளை என்னுடன் அழைத்துச் செல்வேன். அவள் ஒரு இரவு என்னுடன் கழிக்க வேண்டும். இதன் மூலம் உங்கள் வாடகை மன்னிக்கப்படும் என்றார். என் அம்மா திகைத்து போனார். என் அம்மாவுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. எங்களுக்கும் என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அவர் போனதும் என் அம்மா ஒரு அதிர்ச்சி அடைந்து, இந்த ஆள் என்ன சொல்லிவிட்டு போனார் என்று சொன்னார். முதலில் என் அம்மா அவர் செய்தது சரியில்லை என்றும் அப்படி சொல்லியிருக்க கூடாது என்றும் எதிர்வினையாற்றினாள். ஆனால் மாதம் நெருங்கியதும் ஒரு இரவுதானே, போனால் என்ன ஆகிவிடும் என்று சொல்ல ஆரம்பித்தார்.
நாங்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டோம். என் அக்காவை அனுப்பும் யோசனை பேசப்பட்டது. அவள் பெயர் மானசி. நான் போக மாட்டேன், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்றாள். அம்மா, நீ ஒரு இரவு அங்கு போகவில்லை என்றால் நாங்கள் எல்லோரும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம். சாலையில் இரவு கழிக்க நேர்ந்தால் எங்களுக்கு என்ன ஆகும், நீ போய்விடு என்று என் அம்மா அவ்வளவுதான் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். நாங்கள் எல்லா சகோதரிகளும் இது என்ன பேச்சு, அம்மா என்ன சொல்லிவிட்டால் என்ன ஆகும், என்ன செய்வோம் என்று விவாதிக்க ஆரம்பித்தோம். ஆனால் நடந்தது என்னவென்றால் நேரம் வந்துவிட்டது. மானசியை அனுப்ப வேண்டியதாயிற்று. ஏனெனில் எங்களுக்கு வேறு வழி இல்லை. அவர் ஒரு இரவு என்றுதான் சொன்னார். ஆனால் அவள் ஒரு வாரத்திற்கு பிறகு வந்தாள். நாங்கள் அவளை பார்த்தபோது அவள் சாதாரணமாக இருந்தாள். நாங்கள் அவளிடம், நீ நலமா, உனக்கு என்ன நடந்தது என்று கேட்டோம். அதற்கு அவள், நடந்ததை நான் சொல்ல விரும்பவில்லை, அந்த ஆள் என்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்றாள். அவளது நிலை நன்றாக இருந்தது போல் தோன்றியது. ஒரு வாரத்தில் அவளது ஆரோக்கியம் சற்று மேம்பட்டது போல் தோன்றியது. அவளுக்கு அங்கு நல்ல உணவு கிடைத்திருக்கும் போல் இருந்தது. அவள் என் அம்மா கையில் 20,000 ரூபாயும் வைத்து, இதையும் அவர்தான் கொடுத்தார் என்றாள். என் அம்மா எதுவும் பேசவில்லை. பிறகு எதுவும் நடக்காதது போல் சாதாரணமாகி விட்டாள். இந்த 20,000 ரூபாயில் எங்கள் மாத செலவு ஓடிவிட்டது. அதேபோல் அடுத்த மாதம் வந்தது. மானசியை விட இளையவளான, ஆனால் என்னை விட மூத்த என் சகோதரி சீமாவுக்கு மிகவும் கோபம் வரும். அவள், மானசி அங்கு என்ன நடந்தது என்று சொல்லும் வரை நான் ஒருபோதும் போக மாட்டேன் என்றாள். மானசி தன் வாயை திறக்கவே இல்லை. அவள், நான் சொல்ல முடியாது, நான் இந்த ரகசியத்தை வெளியே சொன்னால் அவர் நம்மை இந்த வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவார் என்றாள். என் கோபக்கார சகோதரி தொடர்ந்து, நீ சொல்லும் வரை நான் போக மாட்டேன், நீங்கள் தெருவுக்கு வந்தாலும் சரி என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் மீண்டும் குழந்தைகளை தங்கள் வழியில் செயல்பட வைப்பது எப்படி என்றால் அவர்களை உணர்ச்சி ரீதியாக மிரட்ட வேண்டும். இதில் என் அம்மா ஏற்கனவே கைதேர்ந்தவர். அவள் தன்னைத்தானே அடித்துக் கொள்ள ஆரம்பித்தாள், புலம்ப ஆரம்பித்தாள். இப்போது என்ன செய்வது, இவர்களை எல்லாம் எங்கு அழைத்து செல்வேன்? உன் அப்பாவுக்கு ஒரு மகன் வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் மகன்களின் ஆசையில் மகள்களை பெற்றார். பிறகு அவர் இந்த உலகை விட்டு சென்று விட்டார். இப்போது இவர்களும் எனக்கு உதவ தயாராக இல்லை. பெரிய அக்கா தியாகம் செய்தாள், நீ ஏன் செய்ய முடியாது? நீயும் தியாகம் செய்து எங்களை இதிலிருந்து காப்பாற்று. அதேதான் நடந்தது. என் சகோதரியும் ஒப்புக்கொண்டாள். அவளும் சென்றாள். ஆனால் ஒரு இரவு என்று சொல்லிவிட்டு 5 நாட்களுக்கு பிறகு திரும்பி வந்தாள். இவள் திரும்பி வந்தபோது இவளுடைய வாயும் மூடப்பட்டு இருந்தது. இவளும் எதுவும் சொல்லவில்லை. அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர்கள் முற்றிலும் அமைதியாக இருந்தனர். எதுவும் பேசவில்லை. அவர்கள் இருவரின் முகங்களும் அவ்வளவு அழகாக இல்லை.
ஆனால் என் மூன்றாவது சகோதரி சில்பா மிகவும் அழகாக இருந்தாள். அவள் மிகவும் பயந்து போயிருந்தாள். ஒரு நாள் நான் என் அம்மாவிடம், இந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அப்பா உயிருடன் இருந்திருந்தால், இது எல்லாம் நடந்திருந்தால் அப்பாவுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவள் நிச்சயமாக மோசமாகத்தான் இருந்திருக்கும், வேறு என்ன என்றாள். அந்த மனிதனிடம் சொல்லுங்கள், நாங்கள் இங்கிருந்து செல்கிறோம், நாங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்வோம், நாங்கள் பெண்கள் நல மையத்திற்கு செல்வோம், அங்கே போய் இருப்போம் என்றாள். அவள், இப்போதெல்லாம் பெண்கள் நல மையத்தில் என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியுமா? உங்கள் சொந்த வீடு உங்கள் சொந்த வீடுதான் என்றாள். நான், இது எங்கள் வீடு இல்லை, இது வாடகை வீடு. இந்த வாடகைக்காக நாங்கள் பெரிய தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கிறது என்றேன். என் அம்மா, இல்லை, நடப்பது நடக்கட்டும் என்றாள். எனக்கு கோபம் வந்தது. நான் என் அம்மாவிடம் முரட்டுத்தனமாக பேச விரும்பவில்லை. ஆனால் நான், சரி, நடப்பது நடக்கட்டும். இப்போது அடுத்து சில்பாவின் முறை. அவள் எவ்வளவு பயப்படுகிறாள் என்பது உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு என் முறை. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். உங்களுக்கு 7 மகள்கள் மட்டுமே இருக்கிறார்கள். 7 மாதங்கள் கடந்துவிடும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்களே போவீர்களா என்று கேட்டேன். நான் அப்படி சொன்னதும் என் அம்மா என் முகத்தில் அறைந்து விட்டு, நீ எவ்வளவு முரட்டுத்தனமாகவும் வெட்கமற்றவளாகவும் ஆகிவிட்டாய். என் முன் வராதே. சில்பாவுக்கு பதிலாக உன்னை அனுப்ப வேண்டும் என்று என் மனம் விரும்புகிறது. ஆனால் அவள் உன்னை விட அழகாக இருக்கிறாள். இங்கிருந்து வெளியே போ என்றாள். நான் அறைக்கு சென்று அழ ஆரம்பித்தேன். சில்பாவிற்கு நான் அவளுக்காகவே வாதாட சென்றேன் என்பது தெரியும். அவள், விடுங்களேன், என்ன நடக்க வேண்டுமோ அது நடக்கட்டும், நாம் என்ன செய்ய முடியும் என்றாள். நான் மானசி மற்றும் சீமாவை பார்த்து, உண்மையில் இவர்கள் இருவரும் தான் நம் எதிரிகள். அங்கு என்ன நடக்கும் என்று எங்களுக்கு சொல்ல அவர்கள் தயாராக இல்லை என்றேன். அவர்களும் கோபமடைந்தனர். உங்களுக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் என்ன நடக்க வேண்டுமோ அதுவே நடக்கும் என்பதில் ஏன் உன்னுடைய கவனம் கொஞ்சமும் இல்லை என்று கேட்டார்கள். அந்த மனிதன் தேவைக்கு அதிகமாகவே தந்திரமானவன் என்று மானசி வாயிலிருந்து வந்தது. உடனே சீமா அவளது கையின் மீது கை வைத்து, இன்னும் எதுவும் பேசாதே என்றாள். அதாவது இவர்களும் ஒருவருக்கொருவர் கூட்டு வைத்துக் கொண்டிருந்தார்கள். சரி, 3 நாட்களுக்கு பிறகு சில்பாவும் சென்று விட்டாள். அவள் திரும்பி வந்தபோது அவளது நிலை முதல் 2 சகோதரிகளைப் போல் இல்லை. அவள் மிகவும் அழுது கொண்டிருந்தாள். மிகவும் பயந்து போயிருந்தாள். அவளது முகத்தில் ஒரு காயமும் இருந்தது. நான், உனக்கு என்ன நடந்தது, இந்த காயம் எப்படி ஏற்பட்டது, எனக்கு சொல் என்றேன். நான் அம்மாவிடம் அவளுக்காக அடி வாங்கியதும் எனக்கு நினைவிருந்தது. அவள் எனக்கு என்ன விஷயம் என்று நிச்சயமாக சொல்வாள் என்று நான் நம்பினேன். ஆனால் அவளும் தனது வாயை மூடிக்கொண்டு எனக்கு சொல்ல மறுத்துவிட்டாள். அவள், இந்த காயம் என் சொந்த காரணத்தால் ஏற்பட்டது, நீ கவலைப்படாதே என்றாள்.
இப்போது எனக்கு இவர்கள் மூவர் மீதும் கோபம் வந்தது. அந்த மனிதன் இவர்கள் மீது என்ன மாயம் செய்கிறான்? அவர்கள் திரும்பி வரும்போது அவர்களின் நாக்கு ஏன் கட்டி போகிறது? சில்பா கொஞ்சம் அப்பாவியாகவும் முட்டாளாகவும் இருந்தாள். நான் அவளை அதிகமாக வற்புறுத்திய போது, பாரு, அங்கே என்ன நடந்தாலும் அது அவ்வளவு மோசமாக இருக்காது என்று மட்டும் சொன்னாள். இதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் மாதம் முழுவதும் அவளிடமிருந்து தகவல்களை பெற பல முறை முயற்சி செய்தேன். ஆனால் நான் வெற்றி பெறவில்லை. பிறகு நான் அந்த மனிதனை பற்றி விசாரிக்க நினைத்தேன். என் நண்பன் ராமிடம் உதவி கேட்க அவனிடம் நின்று பேசிக் கொண்டிருந்தேன். அதை பார்த்து யாரோ ஒருவர் என் அம்மாவுக்கு சொல்லிவிட்டனர். இப்போது நான் என்ன சொல்ல முடியும்? நான் அந்த ஜெயக்குமார் பற்றி தகவல் சேகரித்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லவா? நான், ஆம், அவன் என் நண்பன், நான் அவனிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தேன் என்றேன். என் அம்மா, நண்பர்களை உருவாக்கி இருக்கிறாயா? உனக்கு தெரியுமா, ஆணும் பெண்ணும் ஒருபோதும் நண்பர்களாக இருக்க முடியாது என்றாள். நான், நல்லது, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்கள் மகளை ஒரு அந்நியனுடன் அனுப்புகிறீர்கள். மேலும் நான் அவனுடன் ஏன் பேசினேன் என்று என்னிடம் சொல்கிறீர்கள். இந்த வீட்டில் மிகவும் நல்ல விஷயங்கள் நடக்கின்றன இல்லையா? முதலில் பிச்சை எடுத்து சாப்பிட்டோம், இப்போது மரியாதையை விற்று சாப்பிடுகிறோம் என்றேன். என் அம்மா மீண்டும் என் முகத்தில் அறைந்துவிட்டு, நீ நாளைக்கே போவாய், இது 31 நாட்கள் கொண்ட மாதம், ஆனால் நீ 30 அன்று போவாய், நாளை ஜெயக்குமாரை போனில் அழைத்து வரச் சொல்வேன் என்றாள். நான் இதை கேட்டதும் எனக்கு கோபம் வந்தது. ஆனால் என் அறைக்கு வந்ததும் அழவும் ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா இப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாளே. நான் மிகவும் வருத்தமாக இருந்தேன். அவர்கள் என்னை அழைத்து செல்ல வந்தார்கள். இப்போது கார் அவர்களது வீட்டிற்குள் வந்துவிட்டது. வீடு மிக பெரியதாக இருந்தது. மாலை நேரம் இருட்டத் தொடங்கியது. அங்கிருந்த ஒருவன் என்னை நோக்கி, உன் கண்களை மூடிக்கொள் என்றான். அவன் அந்த வீட்டின் வேலைக்காரனாக இருந்தான். அவன் கண்களை மூடிக்கொண்டு என்னுடன் வா என்றான். அவன் என் கையை பிடித்து அழைத்து செல்ல ஆரம்பித்தான். என் கால்களுக்கு அடியில் தரையும் பின்னர் கம்பளமும் இருப்பதாக உணர்ந்தேன். பிறகு ஒரு அறைக்கு வந்து சேர்ந்தேன். அங்கே ஒரு ஜோடி ஆடை, சில அலங்கார பொருட்கள் மற்றும் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். என் கண்கள் திறந்ததும் இங்கு என்ன நடக்கிறது என்று கேட்டேன். அவள், ஒன்றுமில்லை, சீக்கிரம் தயாராகு என்றாள். அவள் எனக்கு ஆடைகளை கொடுத்து குளியலறையில் தள்ளினாள். நான் குளியலறையிலிருந்து தப்பிக்க முயன்றேன். ஆனால் குளியலறையில் ஜன்னல் இல்லை. வெளியேற முடியாத அளவுக்கு பெரிய திறப்பு எதுவும் இல்லை. சிறிது நேரம் கழித்து அந்த பெண் காவல்துறை அதிகாரி போல கதவை தட்ட ஆரம்பித்தாள். சீக்கிரம், என்ன செய்கிறாய்? இவ்வளவு நேரம் ஆகியும் நீ தயாராகவில்லையா? நான் ஆடைகளை அணிந்து வெளியே வந்தேன். ஆடைகள் அவ்வளவு ஆடம்பரமாக இல்லை, வெறும் சிகப்பு நிறத்தில் இருந்தன.
நான் ஒரு சிகப்பு நிற ஆடையில் ஒரு சிறிய விழாவின் மணமகள் போல் இருந்தேன். அதன் பிறகு அவள் என் முகத்தை பிடித்து விசித்திரமான முறையில் மேக்கப் செய்ய ஆரம்பித்தாள். நான் ஆச்சரியப்பட்டேன். நான், நீ யார்? எனக்கு என்ன நடக்கப் போகிறது? என்னை ஏன் மணமகள் ஆக்குகிறீர்கள்? இது எல்லாம் என்ன என்று கேட்டேன். அவள், எனக்கு சொல்ல அனுமதி இல்லை. நான் வேலையை செய்யும்படி மட்டுமே பணிக்கப்பட்டுள்ளேன். நான் என் வேலையை செய்வேன். நீயும் உன் வேலையை செய். பிறகு உனக்கு என்ன நடக்கும் என்று பார். அது உன்னுடைய விஷயம். ஜெயக்குமார் சார் என்ன செய்ய வேண்டுமோ அதை விரைவாக செய்ய சொன்னார். 2 மணி நேரம் மட்டுமே அவகாசம் என்றார். நான் ஆச்சரியப்பட்டேன். நான் 2 மணி நேரமா? ஆனால் என் சகோதரிகள் 5 நாட்களுக்கு பிறகுதான் திரும்பி வந்தார்கள். இவர்கள் என்னை 2 மணி நேரத்தில் திருப்பி அனுப்புவார்களா? ஆனால் 2 மணி நேரத்தில் இங்கு என்ன நடக்கும்? அப்படி என்ன வேலை 2 மணி நேரம்? நாங்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே கதவு தட்டப்பட்டது. நான் பயங்கரமாக பயந்து போனேன். யார் வந்திருக்கிறார்கள் அல்லது என்னை எங்காவது அழைத்துச் செல்வார்களா என்று தெரியவில்லை. ஏனெனில் இந்த அறையில் உட்கார ஒரே ஒரு சோபா மட்டுமே இருந்தது. பார்த்தால் ஜெயக்குமார் சார் இருந்தார். அவர் கையில் ஒரு ஃபைல் இருந்தது. அவர், இதில் கையெழுத்திடு, நீ படித்தவளா அல்லது கைரேகை வைப்பாயா என்று கேட்டார். நான் இது என்ன என்றேன். அவர், இது உன் சம்பந்த பத்திரம். இந்த வீட்டில் உனக்கு என்ன நடந்தாலும் அதற்கு நீ எங்களுக்கு அனுமதி கொடுக்கிறாய் என்றார். நான் இப்படிப்பட்ட எந்த பத்திரத்திலும் கையெழுத்திட மாட்டேன் என்றேன். அவர், நாங்கள் உன்னுடைய சகோதரிகளிடமும் கையெழுத்து வாங்கினோம், அவர்கள் கையெழுத்திட்டார்கள் என்றார். ஃபைல் என் கைக்கு வந்ததும் நான் அதை படிக்க முயன்றேன். ஆனால் அவர் அதன் மீது கை வைத்திருந்தார். அதனால் என்னவென்று எனக்கு படிக்க முடியவில்லை. அவர் கோபமாக, சீக்கிரம் கையெழுத்திடு என்றார். பயத்தில் நான் கையெழுத்திட்டேன். பிறகு அவர் அந்த பெண்ணிடம், இவளை எப்படி தயார் செய்தாய் என்று கேட்டார். அவள், இவ்வளவுதான் முடிந்தது என்றாள். அவர் என்னை ஒரு பார்வை பார்த்து, சரி இவ்வளவு போதும் என்றார். பிறகு அவர் என்னிடம் வா என்றார். நான், பாருங்கள், நான் உங்களுடன் எங்கும் வரமாட்டேன். என் சகோதரிகளுடன் நீங்கள் என்ன செய்தீர்களோ நான் அப்படிப்பட்டவள் இல்லை. நான் எங்கும் வரமாட்டேன் என்றேன். அவர் என் கையை பிடித்து, பேசாதே, நீ இப்படி சம்மதிக்க மாட்டாய் இல்லையா, வா என்றார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவருக்கு என்ன கோபம் வந்ததோ அவர் என்னை படுக்கையில் தள்ளினார். நான் உட்காருவதற்கு பதிலாக பின்னோக்கி படுத்து விட்டேன். ஆனால் அவர் மீண்டும் முகத்தை திருப்பிக் கொண்டு நின்று விட்டார். நான் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தேன். இது எனக்கு என்ன நடக்கிறது என்று நான் கூரையை பார்த்தேன். கூரையில் ஏதோ விசித்திரமான ஒன்றை பார்த்தேன்.
கூரையின் மீது குழந்தைகள் வரைவதற்கு பயன்படுத்தும் பெயிண்ட் சிந்தி இருந்தது. யாரோ கீழே இருந்து மேலே வீசியது போல் சிந்தி இருந்தது. இவ்வளவு பெரிய அறையில் ஏன் ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து சுவர்களை கெடுப்பார்? சரி, நான் இதை நினைத்துக் கொண்டிருக்கும் போதே என் இடுப்புக்கு கீழே ஏதோ குளிர்ச்சியான ஒன்றை தொட்டது. இது என்னவென்று நான் ஆச்சரியப்பட்டேன். என் இடுப்புக்கு கீழே எனக்கு அப்படி ஒரு உணர்வு ஏற்பட்டது. நான் பனிக்கட்டி பலகையின் மீது படுக்க வைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது இந்த படுக்கைக்கு அடியில் பனிக்கட்டி வைக்கப்பட்டிருக்கலாம். நான் திடீரென்று எழுந்தேன். நான் பரபரப்புடன் எழுந்தேன். ஆனால் ஜெயக்குமார் சாரின் கவனமும் பார்வையும் என் மீது படவில்லை. நான் இந்த படுக்கையின் போர்வையை அகற்றினேன். படுக்கையும் ஈரமாய் இருந்தது போல் தோன்றியது. பிறகு நான் மெத்தையையும் அகற்றினேன். நான் மெத்தையை அகற்றியவுடன் என் வாயிலிருந்து ஒரு அலறல் வெளிப்பட்டது. நான் பின்னோக்கி சென்று நின்று கொண்டேன். ஜெயக்குமார் சாரும் இங்கேயே பார்த்தார். அவரும் என்னை பெரிய கண்களால் பார்க்க ஆரம்பித்தார். படுக்கைக்கு அடியில் உட்கார்ந்திருந்தவன் கையில் ஒரு பனிக்கட்டு துண்டு வைத்திருந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு அவன் பைத்தியக்காரத்தனமாக சிரிக்க ஆரம்பித்தான். மணமகள் பயந்து விட்டாள், மணமகள் பயந்து விட்டாள் என்றான். இது யார், அவன் என்ன சொல்கிறான் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். ஜெயக்குமார் சார், என்ன செய்தாய் நீ? இந்த மெத்தையை அகற்ற உனக்கு என்ன தேவை என்று கேட்டார். நான், கீழே யார் இவன் என்றேன். அவர், இவன் என் மகன், இங்கு உட்கார் என்றார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவருக்கு மகனும் இருக்கிறானா? இவன் இங்கு என்ன செய்கிறான்? அவர் வேலைக்காரர்களை அழைக்க ஆரம்பித்தார். இவனை இங்கிருந்து வெளியே கொண்டு போ என்றார். நான், இல்லை, இவனை இங்கிருந்து வெளியே அனுப்ப வேண்டாம். உங்களுக்கு வெட்கம் இல்லையா? நாங்கள் உங்கள் மகள்களின் வயதுடையவர்கள். நீங்கள் எங்கள் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்றேன். அவர் என்னை ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பித்தார். நான், அதனால் தான் உங்கள் மகன் பைத்தியக்காரனாக இருக்கிறான் இல்லையா? ஏனென்றால் நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை மக்களுடன் செய்கிறீர்கள். அதனால் தான் உங்களுக்கு கர்மம் திரும்பி வருகிறது. நீங்கள் ஒரு கெட்ட மனிதர் என்றேன். அவரது கண்களில் கண்ணீர் வந்தது. அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேன். கண்ணீர் எதுக்கு? இவர் ஒரு கெட்ட மனிதன் தானே. கெட்டவனாக இல்லாவிட்டால் ஏன் 4 மாதங்களாக எங்களது தலைக்கு மேல் ஒரு தொல்லையாக இருந்திருப்பார் என்று நான் யோசித்தேன். மேலும் அவர் எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னார். அதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். நான் என் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது என் அம்மா, இதோ இவள் 4 மணி நேரத்திலேயே திரும்பி வந்து விட்டாளே என்றார். நான், நீங்கள் என்ன விரும்பினீர்கள்? நான் என் வாழ்நாள் முழுவதும் அங்கேயே கழிக்க வேண்டும் என்று விரும்பினீர்களா? அதுவும் நடக்கும் என்றேன். அவள், என்ன அர்த்தம் என்றாள். நான் ஒன்றுமில்லை என்றேன். நான் திரும்பி வந்து என் மற்ற 3 சகோதரிகளுடன் உட்கார்ந்தேன். அவர்கள் உன்னை என்ன செய்ய சொன்னார் என்று கேட்டார்கள். நான், இப்போது உங்கள் ரகசியத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். முதலில் உங்களை என்ன செய்ய சொன்னார்கள் என்று சொல்லுங்கள்.
நான் மானசியிடம், முதலில் நீ சொல், உன்னை என்ன செய்ய சொன்னார்கள் என்றேன். அவள், இந்த வீட்டில் வேலை செய்ய யாரும் இல்லை, இந்த வீடு நீண்ட நாட்களாக பூட்டப்பட்டு இருக்கிறது, அதனால் இந்த முழு வீட்டையும் சுத்தம் செய்யும்படி எனக்கு சொல்லப்பட்டது. நான் ஒரு வாரம் முழுவதும் இந்த முழு வீட்டையும் சுத்தம் செய்தேன். அவர், நான் உங்கள் அம்மாவிடம் பேசுவேன், உங்களது வேலை இந்த வீட்டை சுத்தம் செய்வது என்று சொன்னார். சத்தியமாக என்னால் செய்ய முடியாத அளவுக்கு என்னை வேலை வாங்கினார்கள். அதாவது அது ஒரு ஆளின் வேலை இல்லை. ஒரு வாரம் முழுவதும் நான் இந்த வீட்டை சுத்தம் செய்தேன். ஆனால் எனக்கு அங்கு மிகவும் நல்ல உணவு கிடைத்தது. தங்குவதற்கு ஒரு அறையும் கிடைத்தது. ஜெயக்குமார் சாரை நான் வரும்போதும் போகும்போதும் மட்டுமே பார்த்தேன். யாரும் என் அறைக்கு வரவில்லை. யாரும் என்னிடம் அப்படிப்பட்ட எந்த பேச்சும் பேசவில்லை. ஆனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று மட்டும் சொன்னார். பிறகு நான் சீமாவிடம், உன்னை என்ன வேலை செய்ய சொன்னார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவள், என்னையும் இதே போன்ற வேலைகளை செய்ய சொன்னார்கள். யாருக்கும் எதுவும் சொல்ல தேவையில்லை, துளி கூட சொல்ல வேண்டாம் என்று என்னிடம் சொன்னார்கள். இந்த வீட்டில் ஒரு நோயாளி இருக்கிறார், அவரை பார்த்து கொள்ள வேண்டும், நீதான் அவரை பார்த்து கொள்ள வேண்டும் என்று என்னிடம் சொன்னார்கள். அவனது அறையையும் சுத்தம் செய்ய சொன்னார்கள். சுவர்களில் வண்ணங்கள் பூசப்பட்டிருந்தன. அது ஒரு மிகவும் அசுத்தமான அறை. நான் மிகவும் கஷ்டப்பட்டு அனைத்து சுவர்களையும் சுத்தம் செய்தேன். நான் மிகவும் சோர்வடைந்து விட்டேன். அதனால் தான் என்னை 5 நாட்களுக்கு பிறகு திருப்பி அனுப்பினார்கள். ஆனால் என்னை எந்த வேலைக்காக அழைத்து சென்றார்களோ அந்த வேலையை செய்ய சொல்லவில்லை. நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். அதே சமயம் கலக்கம் அடைந்தோம். நான் சில்பாவை பார்த்தபோது அவள் அந்த வீட்டில் ஒரு சின்ன பெண் குழந்தை இருந்தது. அவளை என் பொறுப்பில் விட்டார்கள். அவளை நான் பார்த்து கொள்ள வேண்டும், எப்போதும் அவளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு சொன்னார்கள். அவளுடைய நகம்தான் என்னை கீறியது என்றாள். அவர்கள் என்னிடம், இப்போது நீ சொல், உன்னை என்ன வேலை செய்ய சொன்னார்கள் என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு என்ன வேலை செய்தேன் என்று சொன்னபோது அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். உண்மையில் விஷயம் என்னவென்றால், ஜெயக்குமார் சாருக்கு ஒரு பைத்தியக்கார மகன் இருந்தான். ஆனால் அவரது முழு வியாபாரமும் அந்த மகனின் பெயரில் இருந்தது. ஏனென்றால் அவன் முன்பு இப்படி இல்லை. அவன் மிகவும் புத்திசாலி, அழகான மற்றும் படித்த மனிதன். அவன் வெளிநாட்டில் படித்தவன். அவனது பெயர் ஷாம். மிகவும் அழகான இளம் மனிதன். அவனுக்கு திருமணம் ஆனது. மேலும் ஒரு மகள் பிறந்தாள். அவன் தன் மனைவியின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். ஒரு முறை அவர்கள் இருவரும் தங்கள் குழந்தையுடன் ஒரு இடத்திற்கு சென்ற போது அவர்களின் கார் ஒரு மலையில் இருந்து கீழே விழுந்தது. கடவுளின் கருணையோ என்னவோ, அந்த தாயின் மனதில் என்ன தோன்றியதோ தெரியவில்லை. கார் கட்டுப்பாட்டை இழக்கும் முன் அவள் தன் மகளை காரில் இருந்து வெளியே எறிந்தாள். மகளுக்கு சிறிது காயம் ஏற்பட்டது. அவள் உயிர் பிழைத்தாள். கார் கீழே விழுந்தபோது அவனது மனைவி இறந்து விட்டாள்.
சாமின் தலையில் காயம் ஏற்பட்டதால் அவன் ஒரு குழந்தையை போலாகி ஒரு மனநல நோயாளி ஆனான். அதன் பிறகு இந்த வீட்டில் எல்லாம் மோசமாக ஆரம்பித்தன. ஜெயக்குமார் சார் தனது மகன் பைத்தியமாகிவிட்டான் என்பதை வெளி உலகத்திற்கு தெரிவிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அவர் தனது முழு வியாபாரம், அனைத்து நிறுவனங்கள் மற்றும் அனைத்தையும் தன் மகனின் பெயரில் வைத்திருந்தார். அவன் பைத்தியமாகிவிட்டான் என்பது யாருக்காவது தெரிந்தால் அது அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். மக்கள் அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்து நிறுவனத்திலிருந்து தங்கள் பங்குகளை விலக்கிக் கொள்வார்கள். என்னை பொறுத்தவரை நான் சாமின் மனைவி ஆக்கப்பட்டேன். ஏனென்றால் சகோதரிகள் அனைவரிலும் நான் மிகவும் புத்திசாலியாகவும் பொறுமையுடனும் நன்றியுடனும் இருந்ததாக ஜெயக்குமார் சார் கூறினார். என்னிடம் கையெழுத்து வாங்கப்பட்ட அந்த பத்திரம் வேறு எதுவும் இல்லை, அது ஒரு ஒப்பந்த திருமணம். அதில் என்னிடம் கையெழுத்து வாங்கப்பட்டு இருந்தது. நான் இப்போது சாமின் மனைவியாகவும் இந்த வீட்டின் உரிமையாளராகவும் இருக்கிறேன். ஜெயக்குமார் சார் இந்த வீட்டையும் என் பேத்தியையும் என் மகனையும் கவனித்துக் கொள்ள எனக்கு உதவக்கூடியவர்களை தேடிக்கொண்டிருந்தேன். மேலும் யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது என்று விரும்பினேன். அதனால்தான் நான் உங்களது சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ள நினைத்தேன். ஆனால் எனக்கு எந்த தவறான எண்ணமும் இல்லை, எந்த கெட்ட நோக்கமும் இல்லை என்றார். நான் உங்கள் அம்மாவிடம் எல்லாவற்றையும் முன்பே சொல்லியிருந்தால் அவர் வேறு ஏதாவது சொல்லியிருப்பார். ஏனென்றால் உங்கள் அம்மா மிகவும் தந்திரசாலி. அதனால்தான் நான் இந்த நாடகத்தை எல்லாம் செய்தேன். யாரிடமும் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று உங்களிடம் சொன்னேன். எனக்கு ஒரு பெரிய சிக்கல் உள்ளது. அது சரியாகிவிட்டால் நான் உங்களை என் வீட்டிற்கு மாற்றுவேன். அதன் பிறகு உங்கள் பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றார். நான் இந்த விஷயத்தை அவர்களிடம் சொன்னபோது அவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள், இதன் பொருள் நீ இந்த வீட்டின் எஜமானி ஆகிவிட்டாய், மேலும் அவரது மகனின் மனைவியும் கூட என்றார்கள். நான், ஆம், ஆனால் அவர் சுயநினைவில் இல்லை. மேலும் டாக்டர் அவர் குணமடைய முடியும், அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியும் என்று கூறியுள்ளார். பிறகு நாங்கள் அனைவரும் இங்கிருந்து அந்த வீட்டிற்கு மாறிவிட்டோம். எனது 2 இளைய சகோதரிகள் கல்லூரியில் சேர்க்கப்பட்டனர். ஏனெனில் பணப்பற்றாக்குறையால் அவர்களின் படிப்பு தடைபட்டு இருந்தது. சில்பா குழந்தையை கவனித்துக் கொண்டாள். அந்த குழந்தை அவளுடன் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அந்த குழந்தை அவளை தன் தாயாக கருத ஆரம்பித்தது. நான் என் கணவர் ஷாமை கவனித்துக் கொண்டேன். அவர் என்னை அவரது முன்னாள் மனைவி ரேகா என்று அழைப்பார். ஆனால் அது எனக்கு ஒரு பொருட்டாக இருக்கவில்லை. நான் அவரது மருத்துவரை சந்தித்தேன். அவரும் என்னுடன் நீண்ட நேரம் பேசினார். மேலும் அவரை எப்படி கையாள்வது, எப்படி குணப்படுத்துவது, எப்படி அவர் சாதாரணமாக வருவார், எப்படி எல்லாம் சரியாகும் என்று எனக்கு சொன்னார். அவர் எனக்கு நிறைய நம்பிக்கை கொடுத்தார். இப்போது ஒரு வருடம் ஆகிவிட்டது. நாங்கள் இங்குதான் வசித்து வருகிறோம். என் மூத்த சகோதரியின் திருமணத்தையும் ஜெயக்குமார் சார் நிச்சயித்துள்ளார். நாங்கள் ஜெயக்குமார் சாரை மிகவும் மோசமானவராக நினைத்தோம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இருந்தாலும் அவர் எங்களுக்காக இவ்வளவு செய்துள்ளார். மேலும் அவர் எங்களுக்கு ஒரு நிழலாக மாறிவிட்டார். எங்களுக்கு வசிக்க நல்ல இடம் கிடைத்தது, உணவு கிடைத்தது. எங்கள் திருமணங்களையும் நடத்தி கொண்டிருந்தார். எங்கள் படிப்புக்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். ஒருவேளை இதிலெல்லாம் எனக்கு தான் அதிகம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த பாதிப்பு எந்த நேரத்திலும் நன்மையாக மாறலாம். ஏனென்றால் சாம் எந்த நேரத்திலும் குணமடையலாம் என்று டாக்டர் கூறினார். ஆனால் எப்போது என்று யாருக்கும் தெரியாது. இந்த நம்பிக்கையில்தான் நான் என் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். தற்போது அவரது அணுகுமுறையும் சரியாகிவிட்டது. நன்றி.